அப்படின்வார். அந்த வகையில் மக்களை சந்திக்கும் பொழுதுதான் நம் போன்றவர்கள் உயிர்ப்போடு இருக்கிறோம் என்பதற்கு நம்முன் சாட்சியாக தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு நம்மளாம் வீட்டில் படுத்துருவோம், ஆனா தெம்போட வந்து என்ன பண்றார், மக்களை சந்திக்க வேண்டும், இது போன்ற சனாதனவாதிகளை எதிர்க்க வேண்டும் என்று சென்னையிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக பயணித்து வந்திருக்கிறார். தோழர்களே, முதலில் அதற்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, சமீபத்தில் தோழர் கொளத்தூர் மணி அவர்கள், தலைவர் அவர்கள் பேசிய ஒரு காணொலியை கேட்டேன். அதுல சொல்றார், நாம வந்து the best form of defence is offence அப்படின்னு சொன்னார். அவர் எப்பயுமே நாசுக்கா விஷயங்களை சொல்வார். என்ன சொல்ல வர்றாருன்னா, சும்மா அவனே அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அவன் வந்து இந்த மாதிரி சீமான் மாதிரி தற்குறிகள் மூலம் பெரியாரை இழிவு செய்வது இதே வேலையா இருக்குது, எச் ராஜா இந்த மாதிரி ஆட்கள் நம் தலைவர்களை இழிவு செய்து கொண்டே இருப்பார்கள், நாம் வந்து அதற்கு பதில் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டுமா, இதுவா நம்மளுடைய செயல் திட்டம், நாம அடித்து ஆட வேண்டும் என்று சொன்னார். அந்த அடித்து ஆடுவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் போல இருக்கு அப்படிதான் எனக்கு தோணுச்சு. தோழர்களே, மக்கள் ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசின மதியாதவன் தோழர் சொன்னாரு, மக்கள் மன்றம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற இங்க இருக்கின்ற இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள் எல்லோரும் சங்கராச்சாரிக்கு தக்க பதிலடி கொடுத்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றும் வந்து சும்மா விடல. அந்த வகையில் தான் இந்த சங்கராச்சாரிகள்லயே 3 இருக்கிறாங்க இல்லையா, பெரியவாள், நடுவாள், கடைவாள் அப்படின்னு 3 சங்கராச்சாரிகள் இருக்கிறாங்க. இதுல நீங்க நிறைய பேர்ட்ட இந்த நடுத்தர வர்க்கத்திட்டெல்லாம் பேசுனீங்கன்னா, ஐயோ அந்த பெரியவாள் ரொம்ப அறிவாளி, அவர் அப்படியே தெய்வத்தையே என்ன பண்றாரு, நடமாடும் தெய்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தான விஷமமான ஆள் யாருன்னா அந்த ஆள் தான். தீண்டாமை சேமகரமானதுன்னு சொன்னவர். எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். அந்த சங்கராச்சாரி படத்தை ரயில்வே ஸ்டேஷன்ல வரைஞ்சி வச்சிருந்தாங்க. செய்தி அறிந்து நாங்கெல்லாம் போனோம். அதாவது காஞ்சிபுரத்தினுடைய பெருமைகளை வரையலாம், அண்ணா பேரறிஞர் அண்ணாவை வரையலாம், இங்கே பட்டு தறியில் ஈடுபட்டிருக்கும் நெசவாளர்களை வரையலாம். அதை விட்டுட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கிற இந்த வயசான அந்த சந்திரசேகரரை அங்க வரைய வேண்டிய அவசியம் என்ன? பார்த்தோன்னே மக்கள் மன்ற தோழர்கள் மற்றும் இதர தோழர்களுக்கு கோவம் வந்து போய் தார பூசி என்ன பண்ணாங்க, அழைச்சாங்க. அதற்காக நாம் வந்து ஒரு வாரத்திற்கு மேலாக சிறை சென்றோம் தோழர்களே. மக்கள் மன்ற தோழர்கள் இந்த சங்கராச்சாரி மேல தார் பூசினோம் என்ற காரணத்திற்காக சிறை சென்றோம். அது மட்டுமல்ல, அதாவது இங்க கூத்திரம்பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்கிறது. அது எத்தகைய தீண்டாமையை அனுபவித்தது என்பது இங்கு களப்பணி செய்பவருக்கு தெரியும். அங்க வந்து பிரச்சனை, சாமி வந்து எங்க வீதிக்கு வரல, எங்களுக்கு வந்து வழிபாட்டு உரிமை இல்லை, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்து மதுரை என்கிற தோழர் தொடர்ந்து போராடி வந்து கொண்டிருக்கிறார். அவர் இப்ப இல்லை. அப்ப ஒரு டீம் வந்து மதுரை தோழர் தலைமையில போய் சங்கராச்சாரிய பாக்குறாங்க. அப்ப இந்த ஜெயேந்திரர் இருந்தார். அவர் சொல்றாரு, தலித் மக்கள்லாம் அழுக்கானவர்கள், நீங்க முத குளிங்க, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போறதை பத்தி யோசிங்க. எவ்வளவு ஒரு திமிர்த்தனமான பேச்சு. அதற்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது, டெஃபமேஷன் வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் அது குவாஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கு தொடுத்தவரே அவர்கிட்ட சரண்டர் அடைஞ்சிட்டார். அது கேவலமான கதை, அதை விட்டுருவோம் தோழர்களே. இப்படி இப்ப அந்த அடுத்து வரார் இல்லையா ஜெயேந்திரர். இந்த ஜெயேந்திரர் எப்படிப்பட்ட டைப் அப்படின்னா, அவர் வந்து ஆன்மீக விஷயங்கள்லாம் பெரிய ஈடுபாடு கிடையாது. அவருக்கு வந்து இந்த உலக விஷயங்கள்ல தான் அதிக ஈடுபாடு. உலக விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து அனுராதா ரமணன் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அவர் தலித் மக்கள் அழுக்கானவர்கள் சொல்ற இந்த கூட்டம் தான் அங்க வேலை செய்யற பெண்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவார், அவரு கை வைப்பார். அந்த அளவுக்கு அப்பெல்லாம் அவருக்கு அழுக்கு தெரியாது போல இருக்கிறது தோழர்களே. அந்த ஜெயேந்திர சரஸ்வதி எப்படி டைப்னா, சென்னையில் RSS அலுவலகம் தொடங்கினா அங்க போய் திறந்து வைப்பார். VHP கூட ரொம்ப ஐக்கியப்படுவார். எப்படி ரத யாத்திரையை நடத்தலாம், எப்படி பாபர் மசூதியை இடிக்கலாம், இந்த RSS செயல் திட்டங்களை ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு ஜனக்கல்யாண் ஒன்று தொடங்கிக்கிட்டு அவர் பண்ண கூத்துகள் அதிகம். சரி, கடைசியில ஒரு, அதாவது நீங்க மக்கள் மன்றம்னா யாருன்னு முதல் இந்த செங்கொடியினுடைய உயிர் தியாகத்திற்கு முன்னாடி பொதுமக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சுருக்கமா சொல்லுவாங்க. அந்த நடுராத்திரி வந்து பறையடிச்சு சங்கராச்சாரி கைதாகிறத வரவேற்றாங்களே அவங்க தானே அப்படின்னு தான் ஒரு அடையாளம் நமக்கு இருந்தது தோழர்களே. அந்த வகையில் அவர் வந்து ஜெயேந்திரர் கைதாகும் பொழுது நடு ஒரு 1:30 மணி இருக்கும். அப்ப மக்கள் மன்றத்தினர் ரோட்ல திரண்டு என்ன பண்ணோம், அவரை கைது பண்ணணும், என்ன அதிகபட்ச தண்டனை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று முழக்கமிட்டவர்கள் மக்கள் மன்றத்தினர் தோழர்களே. ஆகையால் நாம் தொடர்ந்து இன்னும் நம்ம மேடைக்கு அடிக்கடி பெரியார்தாசன் வருவார், அருமையா பேசுவார். இந்த சங்கராச்சாரிகளை எதிர்த்து அற்புதமாக பேசுவார். அவர் சொன்னார் ஒரு முறை டிவியில ஒரு பேட்டி ராமகோபாலனோட, அப்ப சொன்னாராம், இந்துக்கள் தீண்டாமை அனுசரிக்கிறாங்க தெரியுமா, உண்மைதானா? இல்லன்னாரா ராமகோபாலன். அப்ப சொன்னாராம், நான் காட்டிட்டேனா, காட்டிட்டேன்னா நீ என்ன சொன்னாலும் செய்யறேன், சரி நான் செய்யறத நீ செய்யணும், வா அங்க சங்கர காலேஜுக்கு வா. அந்த காலேஜில் மாணவர்களை வந்து என்ன பண்றாங்க, தனித்தனியா உட்காந்து சாப்பாடு போடுறாங்க. அதனால அங்க அதை நான் சங்கராச்சாரி தான் இதுக்கு காரணம், நான் சங்கராச்சாரியை செருப்புல அடிக்க போறேன், சரியா, நீனும் இப்ப அடிக்கணும் அப்படின்னாராம். அதோட அந்த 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 எபிசோடே என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். இப்படி தோழர்களே, நமக்கு நீண்ட ஒரு வரலாறு இருக்கு. சங்கராச்சாரிகளோடு நமக்கு நீண்ட ஒரு வரலாறு இருக்கிறது. அதாவது தோழர் எனக்கு முன்னாடி சொன்னாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் எப்ப தெரியுமா அவர் மிகவும் அசிங்கப்படுத்தப்பட்டார். எல்லோரும் சொல்வது அவருக்கு அதிகமான நெருக்கடி எப்பொழுது வந்ததுன்னா பூனா பேக்ட், பூனா ஒப்பந்தத்தின் போது காந்தி உயிர் போயிடும் அப்படின்றதுக்காக அவருக்கு அதிகமான நெருக்கடியை கொடுத்தார்கள் என்று சொல்வார்கள். உண்மையில் அது வல்ல தோழர்களே, அதை விட அவருக்கு அதிகமான நெருக்கடி வந்த நேரம் எதுனா புரட்சியாளர் அம்பேத்கர் இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்த போது இந்த ஆளு வந்து பெண்களையே அனுப்பி போராட வச்சான், டெல்லிக்கு தந்தி கொடுக்க வச்சான், எங்களுக்கு சொத்துரிமை வேணாம் அப்படின்னு சொல்லி பெண்களையே பெண்களுக்கு எதிராக. அது மட்டும் இல்ல, அங்க டெல்லியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அம்பேத்கருக்கு எதிராக நடந்தது. இந்து சட்ட மசோதா வரக்கூடாது, இந்துக்கள்னா என்னது ஒருவனுக்கு ஒருத்தி, எந்த சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்களுக்கு சொத்துரிமை, விவாகரத்து உரிமை, இப்படி பல்வேறு உரிமைகளை நம்மளுடைய சனாதனத்தையே காலி பண்றாரே இவரு அம்பேத்கருன்னு கோபத்துல அம்பேத்கரின் சாதி பெயரை குறிப்பிட்டு அசிங்கப்படுத்தினார்கள் தோழர்களே அந்த டெல்லியில். அதனாலதான் அவர் அமைச்சர் பதவியை தூக்கி போட்டுட்டு போனார். இவ்வளவு அசிங்கப்படுத்துதுங்களே இந்த கூட்டம், அந்த சனாதன கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. அதாவது இப்ப கூட சொன்னாரு மதியாதவன் தொடர், இந்த 142 பயன்படுத்தினோடனே அந்த வைஸ் பிரசிடென்ட் அவருக்கு எவ்வளோ கொதித்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. 142ன்றது வந்து அது உச்ச நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டிருக்கும் சிறப்பு அதிகாரம். நீதியை முழுமையாக நிலைநாட்ட வேண்டும் என்றால் அந்த உறுப்பை, அந்த ஆர்டிக்கலை பயன்படுத்தி ஆகணும். அது மிகச்சரியாக ஏதோ அபூர்வமா உச்ச நீதிமன்றத்திலிருந்து இப்படி ஒரு விஷயம் வந்திருக்குது, நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது தோழர்களே. இந்த ஒரு விஷயம், அது மாதிரி பேரறிவாளன் விஷயத்திலையும் விடுதலை விஷயத்திலையும் அதை பயன்படுத்தினார்கள். இப்ப நமக்குள் இருக்கிற கேள்வி என்ன, அது அடிக்கடி வரும். நாமெல்லாம் அதிகாரத்தை கைப்பற்றணும்னு சொல்றோம். அதிகாரத்தை கைப்பற்றணும்னா நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். யாருக்கு அதிகாரம் அதிகமா இருக்கு? சட்டம் இயற்றும் துறைக்கா? அந்த அரசினுடைய மூன்று பெரும் தூண்கள் சொல்றோம் இல்லையா, சட்டம் இயற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. இந்த மூன்று துறைகள்ல யாருக்கு அதிகாரம் அதிகமா இருக்கு, இருக்க வேண்டும், யதார்த்தத்தில் யாருக்கு அதிகமாக இருக்கிறது? இது போன்ற கேள்விகளை எல்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சு யோசிச்சு பார்த்தோம்னா உண்மையில் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? இந்த மூன்று தூண்களுக்கும் சரிசமமான அதிகாரங்களை பிரித்து கொடுத்திருக்கிறது.
பிரித்து கொடுத்து யாராவது செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சொல்லுவோம், இவன் தப்பு செஞ்சா நீ என்ன பண்ணு கேளு, மற்ற நேரங்களில் நீ மூக்க நுழைக்க கூடாது என்று திட்டவட்டமாக கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கு. அப்ப கான்ஸ்டிடியூஷன் தான் முதன்மையானது, அதை தான் நம்ம என்ன பண்ணணும், பின்பற்ற வேண்டும். இது தெரியாம இந்த ஆளு இது என்ன சூப்பர் பார்லிமெண்டா, ஜுடிஷியரி நீதித்துறை என்ன பாராளுமன்றத்திற்கு மேலானதா, பாராளுமன்றத்திற்கு மேலானதான்னு மட்டும் கேட்கல, இன்னும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துறாராம். நீதித்துறை எதை பயன்படுத்துதான், நியூக்ளியர் மிசைலை வந்து பயன்படுத்துது. அவ்வளோ வெகுண்டெழுந்து பேசுகிறார். அவர் போஸ்டே ஒரு செரிமோனியல் போஸ்ட், ஒரு அலங்கார போஸ்ட் தான். வைஸ் பிரசிடென்ட்லாம் ஒரு ஆள் இல்லை, பிரசிடென்ட்டும் ஆள் இல்லை. உண்மையிலே இவர்களுக்கெல்லாம் என்னது, ஏதோ கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஆர்டிக்கல்ல வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஆளுநர் பதவியே தேவையில்லை என்று தமிழகம் 71ல என்ன பண்ணுச்சு, ஒரு தீர்மானத்தை இயற்றியது தோழர்களே. இதை எதுவுமே புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இப்படி வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தோழர்களே, இப்ப நம்ம பார்க்கிறோம் எப்படியெல்லாம் வந்து இதனுடைய இந்த மூன்று தூண்களை காட்டிலும் இப்ப நிறைய ஏஜென்சி இருக்கு இல்லையா, NIA, ED, இது போன்ற முகமைகள், இந்த முகமைகளை வைத்து இவங்க எவ்வளோலாம் பழி வாங்குற நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்கன்னு பார்ப்போம். இப்ப ராகுல் காந்தி மேல, சோனியா மேலெல்லாம் வழக்கு, ED சரிங்களா, FIR போட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த எம்புரான்ற படம், இந்த படத்துல வந்து ப்ரொடியூசர் மேல வழக்கு, ED. இப்ப பழி வாங்கும் நடவடிக்கை இது மேற்கொள்ளுதுன்னு நமக்கு திட்டவட்டமா தெரியுது, அப்பட்டமா தெரியுது. ஆனா இந்த மக்களுக்கு ஏன் இன்னும் இந்த பாஜக மேல இன்னுமே வந்து என்ன ஏன் கோபம் வர மாட்டேங்குது அப்படின்றதுதான் நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது தோழர்களே. அப்பட்டமாக தெரிந்த விஷயங்களை. அதுபோல் தோழர்களே, நாம் வந்து அடிக்கடி இந்த நமக்குள் நான் இந்த ஃபேஸ்புக் சோசியல் மீடியால பார்க்கும்பொழுது பல்வேறு விஷயங்களை பார்ப்பேன். நம்ம பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்ட், இவங்க மூணு பேருக்குள்ள இடையில ஓடுற விவாதங்கள், சர்ச்சைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுலயும் நாம் வந்து சமீபத்தில் மணி என்ன பேசினார், அதாவது தனி செட்டில்மெண்ட் ஏன் கேட்டார் அம்பேத்கர், தலித் மக்களுக்கு ஏன் இந்த தனி செட்டில்மெண்ட் கேட்டார்னா பாதுகாப்பு கருதி கேட்டார், வேற ஒண்ணும் இல்லை. அதுக்காக தனி கோயில் கேட்கல அவர். அவர் தீண்டாமைய என்ன பண்ணல, வரவேற்கல. ஆனா இங்க வந்து கண்ணகி கோயில் தனியா கொடுக்குறேன், நீங்க தனியா வழிபட்டுக்குங்க அப்படின்னு கூத்தரம்பாக்கம் விஷயத்துல சங்கராச்சாரி சொன்னார். ஆக இது எதற்காக சொல்றோம்னா, இது போன்ற பல்வேறு விஷயங்கள். இப்ப சமீபத்துல ஆனந்த் தெல்துன்டே ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மிக யதார்த்தமாக அம்பேத்கரிடம் காணப்பட்ட விஷயங்களை அவர் ஏன் முன்னாடி ஒண்ணு பேசினாரு, பின்னாடி ஒண்ணு பேசினாரு, என்ன கான்டெக்ட்ல பேசினாரு, இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம் நிறைய விஷயங்கள்ல நமக்குள்ள ஒரு மோதல் வருவதை பார்க்கிறோம்.
மைய அரசுக்கு அதிகாரம் அதிகம் இருக்கணுமா இல்லையா? யூசிசி பொது சிவில் சட்டம் வரணுமா வர வேணாமா? அம்பேத்கர் இது போன்ற விஷயங்களை எத்தகைய கருத்துக்களை கொண்டிருந்தார்? காஷ்மீர் விஷயத்துல என்ன சொன்னாரு? பாகிஸ்தான் விஷயத்துல என்ன சொன்னாரு? இப்படி பல்வேறு விஷயங்கள் ஒவ்வொன்றத்திலையும் இவர் என்ன சொன்னார், பெரியார் என்ன சொன்னார், மார்க்சியம் என்ன சொல்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்களை நாம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இது குறித்தெல்லாம் பேசி நாம் தெளிவாக வேண்டும் தோழர்களே. ஏன்னா எப்பொழுதும் எனக்கு இந்த அதிகாரம் பற்றி பேசும் பொழுது எனக்கு மீண்டும் மீண்டும் 1918 வந்த அந்த கான்ஸ்டிடியூஷன், அதாவது புரட்சியாளர் லெனின் அவர் இருக்கும் பொழுது வந்த கான்ஸ்டிடியூஷன் நினைவுக்கு வருகிறது தோழர்களே. முதலில் தனி உடைமை கிடையாது, ரெண்டாவது முதலாளிகளுக்கு வாக்குரிமை கிடையாது, மூன்றாவது அதிகாரம் யாருக்கு இருக்கணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு தான் இருக்கணும். என்ன அதிகாரம்? சட்டம் இயற்றும் உரிமையும் இருக்கணும், அதை நடைமுறைப்படுத்தும் உரிமையும் இருக்கணும், நீதிபதியாக இருக்கும் உரிமையும் இருக்கணும். யாருக்கு? மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு. இந்த மாதிரி நியமனம் செய்த ஆளுநர்கள்லாம் வந்து ஆடுறாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப அதை நாம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு. அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருந்தாலும் பெரியார் சொன்ன மாதிரி இது சாதியை காப்பாற்றுகிறது, கம்யூனிஸ்டுகள் சொல்ற மாதிரி இது வந்து தனி உடைமையை பாதுகாக்கிறது. ஆக இதையெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? இந்த கான்ஸ்டிடியூஷன் போதாது, இன்னும் நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனை என்ன பண்ணணும், படைக்கணும்ன்ற ஒரு தேவை இருக்கிறது தோழர்களே. அதை நோக்கி நாம் நகர வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.